ஆரம்பிக்கக்கூடியது பெரிய சஷ்டி, மகா சஷ்டி என்று சொல்லக்கூடிய கந்த சஷ்டி. இந்த சஷ்டியிலே இருந்தால் அகப்பையிலே கருவள நீக்கி முடிஞ்ச உடனே சுவாமியினுடைய கோபமெல்லாம் தணிந்து சாந்த ஸ்வரூபியாக இருக்கக்கூடிய சம்ஹாரம் முடிந்து வெற்றி விழா. அதாவது எந்த ஒரு போருக்கு போய் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் வெற்றி விழா நடக்கும் இல்லையா? வெற்றி விழா தான் செட்டு ஜபாது பன்னீர்களா பேர். அந்த ஒரு 10 மணி நேரம் நீடிக்கும், வேண்டா ஒரு 15 மணி நேரம் நீடிக்கும், அவ்வளவு. இருக்கக்கூடிய பெண் குழந்தையானது கஷ்டப்பட்டு வளர்த்து பள்ளிக்கூடம் படிக்க வச்சு காலேஜ் அனுப்பி இந்த பெண் குழந்தையாகப்பட்டவர் ஒரு மாமச்சன வீட்டுக்கு போய் அங்கே திருமணம் முடித்து வம்சத்தை விருத்தி செய்வார். அப்போ அந்த தானத்துக்கு பேர் கன்னிகா தானம்னு பேர். நாமெல்லாம் நினைக்கிறோம் அன்னதானம், ரத்த தானம், உறுப்பு தானம் தான் ரொம்ப பெருசு. இன்னைக்கு எல்லாருமே சுலபமா தெரிஞ்சு போச்சு. கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றாங்க, லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது சிறுநீரக தானம், கல்லீரல் தானம், எத்தனையோ இதய தானம் வரைக்கும் இன்னைக்கு வந்துருச்சு. பிளைட்ல எடுத்துட்டு போய் இன்னொரு உடம்புக்கு பொருத்துறாங்க. ரத்த தானம் காலகாலமா இருக்கு. நாங்கெல்லாம் இந்த தானம் தான் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறோம். ஆனா இதை எல்லாத்த விட பெரிய தானம் ஒன்று உண்டு, அதுதான் கன்னிகா தானம். ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு ஒரு மாமச்சன வீட்டுக்கு பையனுக்கு நாம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் கன்னிகா தானம். கன்யாம் கனகம்னா கனகம் பண்ணா தங்கமயமாக இருக்கக்கூடிய எங்களுடைய குழந்தையை நாங்க கண்ணுக்கு கண்ணாக பொத்தி பொத்தி வளர்த்தி வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு இந்த குழந்தையை உங்ககிட்ட கொடுக்கிறோம். நீங்க இந்த குழந்தையை கண்கலங்காமல் பாதுகாத்து உங்களுடைய வம்சத்தையும் விருத்தி செய்து பேரும் புகழோடு வாழ வேண்டும்னு சொல்லி கன்னியாதானம் பண்ணி கொடுப்பாங்க. அப்பா அம்மா பையனுடைய கையில பொண்ணை கொடுப்பாங்க. அப்ப மாப்பிள்ளை மகாவிஷ்ணு ரூபம்னு சொல்லுவாங்க. அந்த மணமகனுக்கு மாமனார் பாத பூஜை பண்ணுவார் கல்யாணத்துக்கு முன்னாடி. இதுதான் மாப்பிள்ளையை பெருமாளாக பாவித்து தன்னுடைய மகளை மகாலட்சுமியாக பாவித்து பொண்ணுடைய அப்பா மாப்பிள்ளையினுடைய பாதத்திலே பாத பூஜைகளை செய்து அதன் பிறகு கன்னியாதானம் பண்ணுவார். என்னுடைய பெண் குழந்தையை உங்ககிட்ட புடிச்சு கொடுத்தேன், நீங்க கண்கலங்காம பாதுகாத்துக்கணும். அந்த குழந்தைய வந்து பிறந்த வீட்டிலேயே பேரும் புகழோடு இருந்தவள் புகுந்த வீட்டிலேயே அவளை சந்தோஷமா நீங்க வாழ வைங்கன்னு சொல்லி மாப்பிள்ளை கிட்ட பொண்ணை புடிச்சு கொடுப்பார். அதுதான் கன்னிகாதானம்னு சொல்லக்கூடிய, அதுதான் திருமணம்னு சொல்லக்கூடிய. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதுப்பழனி திவ்ய கஷேத்திரத்திலே இந்த மாதிரி கந்த சஷ்டி ஏனைய விழாக்கள், தைப்பூசம் இந்த மாதிரி விழாக்கள்ல திருக்கல்யாண மகோத்சவம் நடக்குது. திருப்பதியில பாத்தீங்கன்னா தினசரி சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கும். கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா தினசரி சுவாமிக்கெல்லாம் கல்யாண மகோத்சவம் பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கு சாமி தினசரி கல்யாணம் பண்றாங்க, இந்த மாதிரி விசேஷ காலத்துல எல்லாம் சாமிக்கு திருக்கல்யாணம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, இந்த திருக்கல்யாணத்தை செய்வதனுடைய நோக்கம் உலகம் உய்யும் பொருட்டு நம்மளுடைய வீட்டிலும் குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல கல்யாண காட்சி நடக்க வேண்டும், புத்திர சந்தான விருத்தி ஏற்பட வேண்டும், நம்மளுடைய வம்சம் நம்மளோடு நின்று போகாமல் நமக்கு பின்னாடி மகன் மகன் மருமகன் மருமகன் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி என்று நம்மளுடைய வம்சம் வாழையடி வாழையாக வளர வேண்டும். அப்படிப்பட்ட வம்ச விருத்திக்கு ஆதாரமே திருமணத்தினுடைய நம்மளுடைய வம்ச விருத்தி. இந்த கோயில்கள்ல திருக்கல்யாணம் நடக்கிறதுடைய நோக்கம் அதிலே கலந்து கொள்பவருடைய வீட்டிலும் சுபகாரியங்கள்லாம் கைகூடி வர வேண்டும் என்பதற்காக சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்குது. இந்த திருக்கல்யாண வைபவத்திலே நம்ம முதலிலே ஆராதனை செய்யக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமான். கணபதி பூஜை கைமேல் பலன், கணபதி பூஜை கைமேல் பணம். நமக்கு நல்ல பணம் வேண்டும் என்றாலும் பலன் வேண்டும் என்றாலும் நாம் அனுதினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வழிபாடு செய்ய மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம தொடங்கிய காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகள் வருமா. அப்படி முருகப்பெருமான் அவசர நிமித்தமாக வெளியே கல்யாணம் பண்ணிக்க போறார். அப்படி போகும்போது விநாயகரை வழிபாடு பண்ண மறந்துட்டு போயிடுறார். உடனே அந்த காரியம் நடக்கல. மறுபடியும் விநாயகர் பெருமானை வேண்ட விநாயகர் யானை உருவத்திலே வந்து வள்ளியை மிரட்டி முருகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படி விநாயகர் பெருமானுடைய முழுமுதற் கடவுளை ஆராதனை செய்து மஞ்சள் உருண்டையிலே விநாயகர் பெருமானே எங்களுடைய புதுப்பழனி ஞானதண்டாயுதபாணி சுவாமியினுடைய திருக்கல்யாணம் எந்த குறையும் இல்லாமல் நடத்தி வைக்க வேண்டும், ஆண்டவனே எங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்று சொல்லி முதலிலே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வார். அதே போல இந்த சுவாமி திருக்கல்யாணத்துல நிறைய விஷயங்கள் நம்மளுடைய கல்யாணத்துக்கும் அதுக்கும் மாற்றமாக நடக்கும்.
அதாவது நம்ம கல்யாண பத்திரிகை அடிக்கிறோம், அப்ப என்ன அர்த்தம்? இன்னாருடைய பேரு, இன்னார்.